மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
வசித்துவத்தில் பல நிலைகள் உண்டு. மிருகங்களை வசியப்படுத்துவது, மனிதர்களை வசியப்படுத்துவது, தேவதைகளை வசியப்படுத்துவது, இதையெல்லாத்தையும் தாண்டி பஞ்சபூதங்களை வசியப்படுத்துவது. மக்கள் இதுக்கு தான் வசியமாவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த செயலை நாம் செஞ்சோம்னாக்கா மக்களை நாம் வசியப்படுத்துறதாக அர்த்தமில்லை, அந்த விஷயத்துக்கு நாம் வசியமாயிட்டோம்னு அர்த்தம். அதனால அதை நாம் செய்யக்கூடாது. அதாவது எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாக, சம அன்போடு பழகணும். வயசு வித்தியாசம் பார்க்காம, ஜாதி மதம் பார்க்காம, இன வேறுபாடு பார்க்காம எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைத்து பேசணும், பழகணும், உதவி செய்யணும், வாழணும். இதுதான் உண்மையான வசித்துவம். ஜீவராசிகளை வசியப்படுத்துவது, மனிதர்களை வசியப்படுத்துவது. அடுத்தது தேவதை வசியம் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு காளியை நோக்கி ஒரு உபாசனை பண்ணுறோம், அதுக்கு பிடிச்சதை நாம் படைக்கிறோம், அதனுடைய நாமத்தை சொல்கிறோம்னா உனக்கு என்ன வேணும் அதை மட்டும்தான் காளி செய்யுமே ஒழிய அது உனக்கு வசியமாகாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். காளி உடனே நம்ம காளிக்கு நம்ம படைச்சிட்டோம், காளியை வந்து நம்ம நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்னா அது நமக்கு வசியமாகிற கணக்கு இல்லை. உனக்கு என்ன வேணுமோ அதை வேணா செய்யும், அது உனக்கு வசியமாகாது. பஞ்சபூதங்களில் ஒரு ஒரு பூதத்திலையும் வசித்து செல்வதுதான் வசித்துவம். பஞ்சபூதங்களில் வசிப்பதே பஞ்சபூதத்தை வசமாக்கும் வசித்துவம். புரியுதுங்களா? நம்மளால் முடியுமான்னு கேட்டால் முடியும். ஏன்னா பஞ்சபூதங்களால் ஆனது தான் இந்த உடம்பு. அதனால நாமளால் பஞ்சபூதங்களில் கலந்து இயற்கையோட இயற்கையாக வசிக்க முடியும், அதை வசப்படுத்த முடியும். தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் ஆன்மீகத்தில் தொடர்ந்து அஷ்டமா சித்துக்களை பற்றி ஒரு ஒரு காணொலி போட்டுக்கிட்டு வரோம். இது வரைக்கும் 6 சித்துக்களை பற்றி காணொலி போட்டிருக்கேன். ஒரு ஒரு சித்துக்களுக்கும் ஒரு ஒரு காணொலியை நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு 7வது சித்தாகிய வசித்துவத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நான் கொடுக்குறேன். வசித்துவத்தில் பல நிலைகள் உண்டு. மிருகங்களை வசியப்படுத்துவது, மனிதர்களை வசியப்படுத்துவது, தேவதைகளை வசியப்படுத்துவது, இதையெல்லாத்தையும் தாண்டி பஞ்சபூதங்களை வசியப்படுத்துவது, பஞ்சபூதங்களை வசப்படுத்துவது. புரியுதுங்களா? இதில் ரொம்ப ஹையஸ்ட்டு நிலை வந்து பஞ்சபூதத்தை வசியப்படுத்துறது தான். புரியுதுங்களா? ரொம்ப லோவானது ஜீவராசிகளை வசியப்படுத்துவது. ஜீவராசிகளை வசியப்படுத்துவதற்கு நமக்கு மந்திரமோ மாயாஜாலமோ எதுவுமே தேவையில்லை. அதுங்களுக்கு பிடிச்ச உணவை நாம் கொடுத்தோம்னாலே அந்த ஜீவராசிகள் நம்மளுக்கு வசியமாயிடும். புரிஞ்சுதுங்களா? உதாரணத்துக்கு டெய்லி ஒரு 10 நாய்க்கு பிஸ்கட்டோ சாப்பாடோ டெய்லி நம்ம போட்டுறோம் அப்படின்னாக்கா, வேற ஒரு ஊருக்கு நாம் போயிட்டோம், வேற ஒரு தெருவில் நாம் போயிட்டோம், அங்கே இருக்கக்கூடிய நாய்கள் வந்து நம்மளை பார்த்துச்சுன்னா வாலாட்டிக்கிட்டு ஓடி வந்துடும்.
அங்கே இருக்கிற ஜீவராசிகளுக்கு, நாய்களுக்கு வாலாட்டிக்கிட்டு நம்மளை பார்த்தோன்னே ஓடி வந்துடும். ஏன்? ஏன்னா நம்ம ஏற்கனவே நாய்களுக்கு நிறையா உதவி பண்ணியிருக்கோம், சாப்பாடு போட்டிருக்கோம். இந்த தாட்ஸ், இந்த நினைவலை அதுக்கு தெரிஞ்சிடும். மோப்ப சக்தியின் மூலயமா அந்த நாய்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால நீங்கள் இருந்த ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய நாய்களுக்கு கூட அது தெரிஞ்சிருது. இதை எப்படி ஏற்படுது? இதுதான் வசித்துவம். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு காரியம் செஞ்சாக்கா அந்த காரியம் இந்த பிரபஞ்சத்தில் கலந்துரும். இந்த பிரபஞ்சத்தில் கலந்து அது சம்பந்தமான எல்லா ஆத்மாக்குள்ளேயும் அந்த கர்மா, அந்த அந்த ஒரு விஷயம் வந்து போய் ஊடுருவி அந்த ஆன்மாவில் போய் பதிவாயிடும். நீங்கள் நாய்களுக்கு நிறைய சாப்பாடு போட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் அந்த நினைவலைகள் கலந்து எல்லா நாய்களுக்குள்ளேயும் அந்த உணர்வு போயிடும். நீங்கள் வெளிநாட்டுக்கு கூட போங்க, வேற ஒரு நாட்டுக்கு கூட போய் நின்று பாருங்க, அங்கே ஒரு நாய் உங்களை பார்த்துச்சுன்னா வாலாட்டிக்கிட்டு வந்துடும். அதுக்கு கூட தெரிஞ்சிடும் நீங்கள் நாய்களுக்கு நிறையா உணவு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற தாட்ஸ் அதுங்களுக்கு தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? இது ஒரு வசித்துவம். அடுத்ததாக இருக்கக்கூடிய மனிதர்களை வசியப்படுத்துவது எப்படி? மனிதர்களை எப்படி வசியப்படுத்துவதுன்னா, ஏதோ ஒரு மந்திரம், மாயாஜாலம், ஏதாவது ஒரு தேவதை உபாசனை பண்ணிட்டு தான் இந்த மனிதர்களை நாம் வசியப்படுத்தணும் அப்படிங்கிற கணக்கோடு நாம் வந்து ஏதாவது பண்ணோம்னா நாம் முட்டாளாயிருவோம். புரியுதுங்களா? ஒரு மனிதனையோ ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ ஒரு குழந்தையவோ வசியப்படுத்தணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு மந்திரம், மாயாஜாலம் இது எதுவுமே தேவையில்லை. அப்படி நாம் போனோம்னா நாம் மாட்டிக்கிடுவோம். மாறாக அவங்க இயல்பாக எதுக்கு வசியப்படுவாங்க அதை நாம் யோசிக்கணும். இயல்பாக ஒரு மனிதன் வந்து ஒன்று பணத்துக்கு ஆசைப்படலாம், புகழுக்கு ஆசைப்படலாம், இல்லை பிரபலமாக, அதான் புகழ் பிரபலமாகிறது ரெண்டு ஒன்று தான். இந்த மாதிரி இந்த மக்கள் மத்தியில் எதுக்கு அதிகமான வரவேற்பு இருக்குதோ அந்த வரவேற்புக்கு தான் மக்கள் வந்து வசியப்படுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நடிகர்கள் கூட ஃபோட்டோ எடுக்கிறது, நடிகர்கள் கூட போய் செல்ஃபி எடுத்துக்கிறது, அவங்க கூட போய் பேசுகிறதுக்கு, கை கொடுக்கறதுக்கு ஜனங்க வந்து நிறைய ஆசைப்படுவாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு. புரியுதுங்களா? அதனால் அவங்க வந்து எதில் வசியப்படுறாங்க அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். அவங்க வந்து பேர், புகழ், பொன், பொருள் இதுக்கு தான் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து அந்த ரூட்டில் பயணிப்போம். ஆனால் அது தவறு. அது தவறு. மனிதர்களை வசியப்படுத்துவது பொன், பொருள், ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி புகழ் அடைஞ்சிட்டோம்னா ஜனங்க வசியம் ஆவாங்கன்றது ஒரு உண்மைதான். ஆனால் அவங்க எதுக்கு வசியமாகறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை நாம் செஞ்சோம்னாக்கா நாம் உண்மையிலேயே வசித்துவம் செய்யலை, நாம தான் அதை அந்த விஷயத்துக்கு வசியப்பட்டிருக்கோம்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? நான் சொல்கிற கான்செப்ட் புரியுதா?
மக்கள் இதுக்கு தான் வசியமாவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த செயலை நாம் செஞ்சோம்னாக்கா மக்களை நாம் வசியப்படுத்துறதாக அர்த்தமில்லை, அந்த விஷயத்துக்கு நாம் வசியமாயிட்டோம்னு அர்த்தம். அதனால அதை நாம் செய்யக்கூடாது. உண்மையான வசித்துவம் எதுனாக்கா எல்லா மனிதர்களையும் எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல பாவித்து சமயோஜிதத்தோட பழகிறது, பேசுறது, நடந்துக்கிறது, உதவி செய்கிறது, இது எல்லாமே இருக்கணும். அதுதான் உண்மையான வசித்துவம். எல்லார்கிட்டையும் அன்பாக பேசணும், அன்பாக பழகணும், அன்பாக நடந்துக்கிறணும். ஏன்னா எல்லா உயிருக்குள்ளேயும் தன் உயிர் இருக்குது அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அந்த கான்செப்டோட பழகுனா மட்டும்தான் அதிகமான ஜனங்கள் வந்து வசியமாவாங்க. புரியுதுங்களா? ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்குள்ள நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் எல்லா உயிர்களையும் தன் உயிராக நினச்சிங்கன்னா எல்லா உயிர்களையும் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட அவங்க வசியமாயிடுவாங்க. இதுதான் உண்மையிலேயே மனிதர்களை வசியப்படுத்தக்கூடிய வசித்துவம். அதாவது எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாக சம அன்போட பழகணும். வயசு வித்தியாசம் பார்க்காம, ஜாதி மதம் பார்க்காம, இன வேறுபாடு பார்க்காம எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைத்து பேசணும், பழகணும், உதவி செய்யணும், வாழணும். இதுதான் உண்மையான வசித்துவம். இப்படி செய்ய மறந்துட்டு ஜனங்க அதிகமாக எதுக்கு வசியமாகறாங்களோ அந்த வசித்துவத்தை நாம் கையில் எடுத்தோம்னா நாம் அவங்கள வசியப்படுத்த முடியாது. நாம தான் ஒரு விஷயத்துக்கு வசியமாகி போயிட்டோம் அர்த்தம். நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போது நிறைய அன்னதானம் பண்ணுறாங்க, நல்ல மனநிலையோடு பண்ணுறவங்க இருக்காங்க, நான் அவங்கள விட்டுறேன். ஆனால் நிறைய அன்னதானம் பண்ணால் நிறைய ஜனங்களை நாம் வசியப்படுத்த முடியும். நம்மளுக்கு பின்னாடி ஒரு கூட்டத்தையே சேர்க்க முடியும். நாமளை கடவுளாக அவங்க நினச்சி பாவிச்சு வணங்குவாங்க. இப்படின்னு நினச்சிக்கிட்டு சில பேர் அன்னதானம் பண்ணுறாங்க, சில பேரில் பல பேர் பண்ணுறாங்க. இந்த அன்னதானம் கண்டிப்பாக பயனற்றது. அதிக மக்களை நாம் வசியப்படுத்தணும், அதிக மக்கள் நம்மளுக்கு பக்தர்களாக ஆகணும் அப்படின்ட்டு பல பேர் வந்து இந்த அன்னதானத்தை வந்து கையில் எடுத்து பண்ணுறாங்க. இது முற்றிலும் தவறானது. இந்த அன்னதானத்தால் எந்த பலனும் அவங்களுக்கு கிடைக்காது. உண்மையிலேயே அன்னதானம் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, உங்கள் வீட்டுக்கு யாராவது ஐயா எனக்கு கொஞ்சம் சாதம் இருந்தால் போடுங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். ஒரு தெருவில் ஒருத்தர் உட்காந்து ரொம்ப முடியாமல் இருக்கார், அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு பார்த்து கண்டிப்பாக நீங்கள் போய் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இதுதான் அன்னதானம். புரியுதுங்களா? அன்னதானம் பண்ணுறேன்னு ஒரு பெரிய சத்திரத்தை கட்டி வச்சுட்டு யார் வேணாலும் வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு போய் சாப்பிட்றவங்க கூட வேலைக்கே போகாமல் அங்கே வந்து சாப்பிடுவான். குடிகாரன் குடிச்சு போட்டு வீட்டில் அவனுக்கு சோறு கிடைக்காது.
குடிக்கிறவனுக்கு வீட்டில் அதிகபட்சம் சோறு கிடைக்காது. இன்னொன்று, இங்கே சாப்பாடு கிடைக்குன்னு தெரிஞ்சால் குடிச்சிட்டு டெய்லி அந்த அன்னச்சத்திரத்துக்கு வந்துடுவான். அங்கே வந்து டெய்லி சாப்பாடு சாப்பிடுவான். இந்த அன்னதானம் டெய்லி நான் இந்த இடத்துல நான் அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டா அங்கே அதிகமான குடிகாரர்கள் சாப்பிட்றதுக்கு வருவாங்க. அவங்களுக்கும் பசிக்கும், அவங்களும் சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் இப்படி அன்னதானத்தை திறந்து வச்சு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இவங்க வேலைக்கே போகாமல் அதிக பேர் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வேலைக்கே போகாமல் கெட்டு போயிடுவாங்க. இது பல இடங்களில் நடக்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதனால் இந்த அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் தினசரி சோம்பேறிகளை உருவாக்கக்கூடிய பல குருமார்கள் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. தினசரியெல்லாம் அன்னதானம் போடாதீங்க. அப்படியெல்லாம் இங்கே யாருக்கும் சாப்பாடு தேவைப்படலை. நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறேன்ட்டு ஏதேதோ தவறுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து இந்த அன்னதானத்தை நிறுத்திடுங்க. நான் பேச வந்த கான்செப்ட் வசித்துவம் தான். அதை பேசும்போது இதையும் பேச வேண்டியது ஆயிடுச்சு. பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி மக்களும் பாருங்கள், இந்த அன்னதானம் போட்டுக்கிற இடத்துல டெய்லி அன்னதானம் அப்படின்னு போடுற இடத்துல தயவு செய்து போய் சாப்பிடாதீங்க. அது கர்மா, புரியுதுங்களா? நம்மளே உழைச்சி சாப்பிடலாம். நம்மளுடைய உழைப்பில் யாராவது ஒருத்தருக்கு சாப்பாடு போடணும்னா நம்ம வீடு தேடி வந்து யாராவது ஐயா எனக்கு பசிக்குது சோறு இல்லைன்னு கேட்டால் கண்டிப்பாக போடுங்க. உங்கள் தெருவில் யாராவது ரொம்ப நோயாளியாக முடியாமல் வீட்டை விட்டு வெளியில் வந்து பைத்தியம் மாதிரி நோய் நொடியோடு இருக்கிறவங்க, கொஞ்சம் அந்த கை இல்லாதவங்க கால் இல்லாதவங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு உங்கள் தெருவில் அப்படி இருந்தாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. மற்றபடி அன்னதானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு சத்திரம் கட்டி வைக்கிறது இந்த காலத்தில் தேவையில்லாதது. வள்ளலார் வந்த காலத்தில் பஞ்சம் நிறையா இருந்துச்சு. நிறையா பேருக்கு தொழில் வாய்ப்பு இல்லை. இப்போ நிறைய தொழில் வாய்ப்புகள் இருக்குது. அப்போல்லாம் அந்த அளவுக்கு தொழில் வாய்ப்புகள் இல்லை, புரியுதுங்களா? அதனால் அந்த காலத்தில் வந்து சாப்பாடு தேவைப்பட்டுச்சு. தொழில் செய்கிறாங்களோ இல்லையா, சாப்பாடு வேணுன்றக்காண்டி வள்ளலார் வந்து அன்னச்சத்திரம் திறந்து வச்சார். ஆனால் இந்த காலகட்டத்தில் அது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. நிறைய இடங்கள்ல வியாபாரம் நடக்குது. அதனால் இந்த அன்னதானத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. மக்களும் சரி, அந்த அன்னதானம் பண்ணுற மடாதிபதிகளும் சரி, தேவையில்லாமல் அன்னதானம் போடாதீங்க, சோம்பேறிகளை உருவாக்காதீங்க. சரி, ஜனவசியம் அப்படிங்கிறது உண்மையிலே எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் பாவித்து அன்பாக பழகுவது, அன்பாக பேசுவது, அன்பாக வாழ்வது, புரியுதுங்களா? இதுதான் உண்மையான ஜனவசியம். மனிதர்களை வசியப்படுத்தும். ஏன்னா எல்லா உயிர்களும் தன் உயிர் போல் பாவிக்கும் போதே நீங்கள் எல்லா உயிர்களையும் கலந்துட்டீங்கன்னு அர்த்தம். அது உண்மையான அன்பாக கலக்கும் போது கண்டிப்பாக இது வந்து இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு புரியும். புரிஞ்சுதுங்களா? மற்றபடி ஜனங்கள் எதுக்கு வசியமாகறாங்க? பொழுதுபோக்குக்கு வசியமாவாங்க. பெரிய பெரிய நடிகர்களுடைய பிரபலத்தை பார்த்து வசியமாவாங்க. அதுக்காண்டி இதெல்லாம் நாம் பண்ணோம்னாக்கா உண்மையிலே நாம தான் அதுக்கு வசியமாகிறோம்னு அர்த்தம். நம்மளுக்கு யாரும் வசியமாகலைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? உண்மையான ஜனவசியம்ங்கிறது எல்லா மக்களையும் தன் உயிர் போல் பாவித்து பழகுவதே உண்மையான ஜனவசியம். சரி, ஜீவராசிகளை வசியப்படுத்துவது, மனிதர்களை வசியப்படுத்துவது. அடுத்தது தேவதை வசியம் என்னன்றதை பார்க்கலாம். தேவதைகளை வசியப்படுத்துவதற்கு தேவதைகளுடைய பேரை சொல்லிக்கிட்டேவும் அந்த தேவதைக்குரிய பூஜையை பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஒரு நிலை. புரியுதுங்களா? இப்போ ஒரு காளியுடைய மந்திரத்தை சொல்கிறோம், காளிக்கு என்ன பிடிக்குமோ அதை நாம் படைக்கிறோம். இதெல்லாம் வந்து காளியை வசியப்படுத்துமா அப்படின்னு கேட்டாக்கா வசியப்படுத்தாது. ஒரு காளியை நோக்கி ஒரு உபாசனை பண்ணுறோம், அதுக்கு பிடிச்சதை நாம் படைக்கிறோம், அதனுடைய நாமத்தை சொல்கிறோம்னா உனக்கு என்ன வேணும் அதை மட்டும்தான் காளி செய்யுமே ஒழிய அது உனக்கு வசியமாகாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். காளி உடனே நம்ம காளிக்கு நம்ம படைச்சிட்டோம், காளியை வந்து நம்ம நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்னா அது நமக்கு வசியமாகிற கணக்கு இல்லை. உனக்கு என்ன வேணுமோ அதை வேணா செய்யும், அது உனக்கு வசியமாகாது. ஆனால் அந்த தேவதை வசியமாகணும் அப்படின்னாக்கா நாம் அந்த தேவதைகள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கணும். அதோடைய நாமத்தை சொல்கிறதோட அதுக்கு தேவையான படையலை படைக்கிறத காட்டிலையும் அவங்க மேலே ரொம்ப அன்பாக இருக்கணும். இப்போ நான் சிவனை வணங்குறேன் அப்படின்னாக்கா சிவன் மேலே எனக்கு உண்மையிலேயே ஒரு ஈர்ப்பு இருக்குது, உண்மையிலே எனக்கு அவர் மேலே ஒரு அன்பு இருக்குது. நான் வந்து ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் எல்லா பழக்க வழக்கங்களும் பண்ணியிருக்கேன். சிகரெட்டு, பீடி, தண்ணி, மது குடிக்கிறது, எல்லா பழக்க வழக்கங்களும் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் அப்பயே எனக்கு சிவன் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்தது. அப்போவே நான் வந்து மது குடிச்சிருந்தாலும் சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தாலும் மாமிசமெல்லாம் சாப்பிட்ருக்கேன், எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் சிவன் மேலே எனக்கு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்டா இப்படி இருக்குது, நம்ம எவ்வளவோ கெட்டது பண்ணுறோம், நம்மளுக்கு எதுக்கு சிவன் மேலே ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்ற விஷயமே எனக்கு தெரியல. அப்புறம் நான் தொடர்ந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டே சிவனை வந்து வணங்கிக்கிட்டு தான் இருந்தேன். காரணம், சிவன் மேலே ஏதோ ஒரு அன்பு, ஏதோ ஒரு ஈர்ப்பு எனக்கு இயல்பாகவே இருந்துச்சு. அந்த மாதிரி இயல்பாக நம்மளுக்கு பிடிச்ச தேவதைகள் மேலே நம்மளுக்கு இயல்பாகவே ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அந்த ஈர்ப்பு இருந்துச்சுன்னா தான் அந்த தேவதை உங்களுக்கு வசியமாயிருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இயல்பாகவே காளி அப்படின்னாக்கா உங்களுக்கு பிடிக்கணும். காளின்னா உங்களுக்கு தேவதையாக தெரியக்கூடாது, சாமியாக தெரியக்கூடாது. காளினா என் அம்மா, என்னை பெத்தவ அப்படின்னு தெரியணும். இப்போ சிவபெருமான்னா எனக்கு வந்து அப்பா, எனக்கு வந்து குரு, எனக்கு வந்து தெய்வம் அவர் தான். அவர் வந்து என்னை கண்ணில் பார்த்ததே கிடையாது, கண்ணில் பார்க்க முடியுமா முடியாதான்னு தெரியாது. ஆனால் சிவன் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும், சிவன் பேரை சொல்லி சாப்பிடணும், சிவன் பேரை சொல்லி தான் வாழணும் அப்படின்ற மைண்டில் மட்டும்தான் நான் இயங்கிக்கிட்டு இருக்கேன். இதுதான் அவர் எனக்கு வசியமாகிறது. வேற எதுவும் அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் எதுனே உண்மையிலே எனக்கு தெரியாது. அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் எதுனே எனக்கு தெரியாது. எனக்கு அவரை பிடிச்சிருக்குது, நான் அவருடைய பேரை சொல்கிறேன், நான் அவரை சொல்லிட்டு தான் சாப்பாடு சாப்பிடும்போது சிவன் நினச்சிக்கிட்டே இருப்பேன், தூங்கும்போது சிவன் நினச்சிக்கிட்டே தூங்குவேன், காலையில் முழிக்கும்போது சிவன் முகத்தில் முழிப்பேன், தூங்கும்போது சிவனை ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவேன், அப்பா நான் போய் தூங்குறேன்ப்பா அப்படின்ட்டு. கனவுல வந்தாலும் சிவன் தான் வருவார். புரியுதுங்களா? இதுதான் தேவதைகள் நம்மளுக்கு வசியமாகிறது. மற்றபடி அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு அவங்களுடைய பேரை சொல்லி அவங்கள கவுத்தி நம்ம சைடு இழுத்துடலாம்னு நினச்சா ஒரு அணுவு கூட அவங்கள அசைக்க முடியாது. ஒரு அணுவளவு கூட அவங்கள அசைக்க முடியாது. நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா மந்திரதந்திர வித்தையும் அவங்களுக்கு ஒரு முடிக்கு சமம். அதனால நாம் மந்திரதந்திரம் பண்ணி தேவதைகளை வசியப்படுத்த முடியாது. நம்மளுடைய உயிர், உணர்வு, உடைமை எல்லாம் அவங்களுக்காண்டியா இருந்தால் மட்டும்தான் அவங்க நமக்கு வசியமாவாங்க. புரியுதுங்களா? இதுதான் தேவதை வசியம். அடுத்ததாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை வசியப்படுத்துவது எப்படி? பஞ்சபூதங்கள் வசியமாகிறது அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் பஞ்சபூதங்களில் நாம் வசிக்கணும். வசித்துவம்னா வசியப்படுத்துறதுன்றது ஒரு கான்செப்ட் இருந்தாலும் இன்னொரு கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வசிப்பது. பஞ்சபூதங்கள் வசியப்படுத்துவதல்ல, பஞ்சபூதங்களில் நாம் வசிப்பது தான் உண்மையான வசித்துவம். நிலம், நிலமாக நம்மளை பாவிச்சு நிலத்தோட நிலமாக நாம் வசிக்கணும். அதாவது வாழ்றது, வசிப்பது வாழ்றது ரெண்டு ஒன்று தான். புரியுதுங்களா? நிலத்தோடு நிலமாக நம்மளை நினச்சி நாம் நிலத்தோடு நிலமாக வசிக்கணும். அதாவது பஞ்சபூதத்தில் நிலத்தோட கான்செப்ட் நம்மளுடைய உடம்புல இருக்குது. நம்மளுடைய உடம்பு தான் நிலம். அந்த நிலத்தோடு நிலமாக நாம் வசிப்பது அது ஒரு வசித்துவம். நீரோடு நீராக வசிப்பது, நீரோடு நீராக வசிப்பது என்னன்னாக்க, நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே போய் தியானம் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த காணொலியை பார்க்குறவங்க எத்தனை பேர் தண்ணிக்குள்ளே போய் தியானம் பண்ணுவீங்க தெரியாது. நீங்கள் தண்ணிக்குள்ளே போய் மூச்சை அடக்கி ஒரு ஒரு நிமிஷம் தியானம் பண்ணி பாருங்கள். அது ஒரு தியான நிலை. புரியுதுங்களா? அது ஒரு தியான நிலை. இப்போ பூமியில் உக்காந்து தவம் பண்ணுறோம், இது ஒரு மனநிலையை கொடுக்கும். தண்ணிக்குள்ளே போய் உக்காந்து மூச்சை அடக்கி தியானம் பண்ணி பாருங்க. இது வந்து ஆபத்தும் இருக்குது. அதனால் ரொம்ப கம்மியான ஒரு அளவில் போய் உள்ளே போய் முங்கி பாருங்கள். ஒரு 30 செகண்டு உள்ள தண்ணிக்குள்ளே முங்கி மூச்சை அடக்கி ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நீங்கள் உக்காந்துட்டு திருப்பி மேலே வந்துடணும். திருப்பியும் உள்ளே போய் ஒரு 30 செகண்டு மூச்சை அடக்கி தவம் பண்ணிவிட்டு திருப்பி மேலே வந்துடணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது ஒரு வேறு ஒரு மனநிலையை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? அதற்கடுத்து அக்னி, நிலம், நீர், நெருப்பு. நெருப்பில் தவம் பண்ணோம்னா போய் நெருப்பை மூட்டி அதில் போய் உக்காந்துடக்கூடாது, அது தவறு. நம்ம உடம்புலையே ஒரு நெருப்பு இருக்குது, ஒரு அக்னித்துவம் இருக்குது. அந்த அக்னித்துவத்தை உடம்பு ஃபுல்லாக நாம் சங்கல்பம் பண்ணணும். அதுதான் நெருப்பு, நெருப்பை நோக்கி நாம் செய்யக்கூடிய தவம். இந்த மாதிரி ஒரு ஒரு பூதங்கள்லையும் ஒரு ஒரு முறை நாம் வசிக்கணும், அதாவது வாழணும். அந்த பூதத்தோட பூதமாக கலக்கணும். மண்ணுனா மண்ணுக்குள்ளே போய் மண்ணுக்குள்ளே போய் திருப்பி மண்ணிலேருந்து வெளியில் வர்றது. நீருக்குள்ளே போய் உள்ளே கலந்துட்டு திருப்பி நீர்லேருந்து வெளியில் வருவது.
நெருப்போட நெருப்பாக இருந்து திருப்பி நெருப்பை விட்டு வெளியில் வருவது, காற்றோட காற்றாக இருந்து திருப்பி வெளியே வருவது, ஆகாயத்தோட ஆகாயமாக போயிட்டா வெளியே வருவோமான்னு சொல்ல முடியாது. அது ஒன்றில் மட்டும் சொல்ல முடியாது. மீதி எல்லாத்துலேயும் போயிட்டு ரிட்டன் வர முடியும். ஆனால் ஆகாயத்தில் கலந்துட்டோம் அப்படின்னா திருப்பி ரிட்டன் வருவோமான்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஏன்னா ஆகாயம் அசைவற்றது, ஆகாயம் அசைவற்றது. அதனால் ஆகாயத்தில் போயிட்டோம்னா நம்மளாக நாம் நினச்சிக்கிட்டு அசைய முடியாது. நாம் நினச்சி அதில் ஐக்கியமாகலாம். ஆனால் நாம் நினச்சி அதுக்கப்புறம் நாம் நினைக்கவே முடியாது. ஏன்னா நாமளே கிடையாது, நாமன்றதே அங்கே கிடையாது. ஆகாயத்தோட ஆகாயமாக போயாச்சுன்னா அவ்வளோதான், ஆகாயம் மட்டும்தான். திருப்பி நாமன்றது ஒன்றும் கிடையாது. அதனால் நம்ம வருவோமா வரமாட்டோமான்றது ரெண்டாவது. இந்த மாதிரி பஞ்சபூதங்களில் ஒரு ஒரு பூதத்திலையும் வசித்து செல்வது தான் வசித்துவம். உண்மையான வசித்துவம் என்றால் அதில் வசிப்பது, பஞ்சபூதங்களில் வசிப்பதே வசித்துவம். பஞ்சபூதங்களில் வசிப்பதே பஞ்சபூதத்தை வசமாக்கும் வசித்துவம். புரியுதுங்களா? நம்மளால் முடியுமான்னு கேட்டால் முடியும். ஏன்னா பஞ்சபூதங்களால் ஆனது தான் இந்த உடம்பு. அதனால் நாமளால் பஞ்சபூதங்களில் கலந்து இயற்கையோட இயற்கையாக வசிக்க முடியும், அதை வசப்படுத்த முடியும். புரியுதுங்களா? இதுதான் உண்மையான வசித்துவம்ன்ற கான்செப்டு. இதை நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாமல் பெரிய பெரிய மகான்கள் எவ்வளவோ சொல்லியிருக்கலாம். நீங்கள் அதெல்லாம் எடுத்து படித்து பாருங்கள், தெளிவடையுங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி காணொலியில் வசித்துவத்தை பற்றி என்னால் முடிஞ்ச அளவுக்கு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். இதில் வேறு வேறு விஷயங்களும் சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் எடுத்துக்கங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் வேறு ஒரு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஈசத்துவங்கிற சித்தை பற்றி அடுத்த காணொலியில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அகத்தியர் திருவடி போற்றி.